உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம சங்கர் டைரக்ஷனில் உலகநாயகன் kamal haasan நடிப்பில் indian two இந்த படத்துக்கான பூஜையோட கலந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் இந்த படத்துக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஹோல்டில் இருக்குது அப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் வந்திருக்குங்க. எதனால் அப்படின்னு கேட்குறீங்களா? பட் இந்த படத்துக்கான செட் ஒர்க் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடியல அப்படின்றனால, ஸோ கம்ப்ளீட்டாக இந்த படத்துக்கான செட் ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை மறுபடியும் ஆரம்பிச்சிக்கலாம் அப்படின்றனால இப்போ இந்த indian two படத்துக்கான ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா ஹோல்டில் வச்சிருக்காங்களாமா. எஸ், இந்த indian two படத்துக்கான ஷூட்டிங்கை எப்போ ரெஸ்யூம் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி பத்தாம் தேதி இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை மறுபடியும் ரெஸ்யூம் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் கிடைச்சிருக்குங்க. இந்த படத்துக்கு நம்ம அனிருத் அவர்கள் இசையமைக்கிறாங்க. நம்ம kajal agarwal இந்த படத்தில் ஃபீமேல் லீடில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் வந்திருக்குங்க. லேட்டஸ்ட்டாக இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக், இந்த படத்துக்கான போஸ்டர்ஸ்லாம் ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியாஸில் செம்ம வைரலாக போயிட்டு இருந்துச்சு அப்படின்ற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்துலேருந்து இன்னொரு மேசிவான அப்டேட்டும் வந்திருக்குங்க. இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றது குறித்து ஒரு மேசிவான அப்டேட் ஒன்று இப்போ கிடைச்சிருக்கு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு ரிலீஸ் பண்ணுறதாக பிளான் பண்ணியிருக்காங்களாமா. So August fifteen Independence Day. So Independence Day முன்னிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக இந்த படத்தோட director shankar அவர்கள் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் இந்த படம் ரிலீஸ் ஆனால் உங்களுக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட் இருக்குது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த indian two படத்தை பிக் ஸ்க்ரீனை பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.